ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போதைக்கு இந்தியாவில் 70 லட்சம் ரூபாய்க்கு உள்ள இருக்கிற மிகப்பெரிய SUV MG Gloster தாங்க. அந்த MG Glosterக்கு இப்போதான் சமீபத்தில் Black Storm special edition launch பண்ணாங்க. இதில் கவனிக்கத்தக்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த MG Gloster Toyota ஃபார்ச்சுனருக்கு ஒரு காம்படிஷனாக இருந்தாலும் ஏக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் தருதுங்க. அதாவது இந்த செக்மெண்ட்ல எதிர்பார்க்காத அளவு ஃபீச்சர்ஸ், டெக்னாலஜி, கம்ஃபர்ட், அந்த அளவு சூப்பரான விஷயங்கள் தருது. மேற்படி கவனிக்கத்தக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்வின் டர்போ சார்ஜரோட டீசல் இன்ஜின் ஆப்ஷன் தருது இந்த MG Gloster. ஏற்கனவே லான்ச் பண்ண Black Storm edition top level 4 wheel drive வெர்ஷனோட அவைலபிளா இருக்கு. ஆனா இப்போ மேற்படி இந்த ஸ்டார்ம் சீரீஸ்ல இன்னும் ரெண்டு ஸ்பெஷல் எடிஷன் லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது டெசர்ட் ஸ்டார்ம் மற்றும் ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷன்ஸ். இந்த எடிஷன்ஸ் 2 வீல் டிரைவ் வெர்ஷனோடையும் அவைலபிளா இருக்கு. இந்த புது டெசர்ட் ஸ்டார்ம் மற்றும் ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷன்ஸ் ரூபாய் 41,05,000 இருந்து ஆரம்பிக்குது 2 வீல் டிரைவ் வெர்ஷனுக்கு. 4 வீல் டிரைவ் வெர்ஷன்லையும் இந்த எடிஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இப்போ இந்த புது டெசர்ட் ஸ்டார்ம் மற்றும் ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷன்ஸ்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எஸ் மக்களே, நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும் டொயோட்டா ஃபார்ச்சுனரோடைய ஒரு காம்படிஷன் இந்த MG Gloster. ஆனாலும் ஃபார்ச்சுனரை விட மெகா சைஸ் மற்றும் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ், அதிகமான டெக்னாலஜி மற்றும் சூப்பரான பவர் அப்படின்னு பல விஷயங்கள் தருது. சிம்பிளா சொல்ல போனா ஒரு 60 லட்ச ரூபாய் பட்ஜெட்ல உங்களுக்கு சைஸ் தான் முக்கியம், மேசிவான ஒரு SUV வேணும் அப்படின்னா இதை விட பெரிய வண்டி இருக்காதுங்க. அப்படிப்பட்ட இந்த MG Gloster SUVக்கு ஏற்கனவே Black Storm edition சமீபத்தில் லான்ச் பண்ணாங்க. Completely black exterior theme, red accents, red highlights இந்த மாதிரி பல விஷயங்கள் கொடுத்தாங்க. இப்போ புதுசாக லான்ச் பண்ணிருக்கக்கூடிய ஸ்னோ ஸ்டார்ம் மற்றும் டெசர்ட் ஸ்டார்ம் எடிஷன்ஸ் ரூபாய் 41,05,000 இருந்து ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து 7 சீட்டர் 2 வீல் டிரைவ் வெர்ஷனுக்குமே அவைலபிளா இருக்கு. அந்த 2 வீல் டிரைவ் வெர்ஷனுக்கு சிங்கிள் டர்போ டீசல் இன்ஜின் தான் வருது. ஆனா நீங்க 4 வீல் டிரைவ் ஆப்ஷன்லையும் இந்த டெசர்ட் ஸ்டார்ம் மற்றும் ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷன்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அந்த 4 வீல் டிரைவ் வெர்ஷனுக்கு twin turbo charge diesel engine வரும். 218 ஹார்ஸ் பவர் மற்றும் 480 newton metre maximum torque produce பண்ணுது. 4 வீல் டிரைவ்க்கான பல மோட்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த புது ஸ்டார்ம் எடிஷன்ஸோடைய எக்ஸ்டீரியர் வித்தியாசங்கள் மற்றும் ஹைலைட்ஸ் பத்தி பேசுவோம். ஏற்கனவே பிளாக் ஸ்டார்ம் எடிஷன்ல நம்ம பார்த்தோம், கம்ப்ளீட்லி பிளாக் எக்ஸ்டீரியர் பெயிண்ட், அதுக்கப்புறம் வந்து ரெட் ஆக்சன்ட்ஸ், பம்பர்ல ரெட், ஹெட்லாம்ப்ஸ்ல ரெட், இந்த மாதிரி பல ஆக்சன்ட்ஸ் இருந்தது. அண்ட் இன்டீரியரையும் கம்ப்ளீட்டா பிளாக் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கு இந்த புது ஸ்டார்ம் எடிஷன்ஸ். ஸோ முதல்ல ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் வந்து கம்ப்ளீட்லி ஒயிட்ல இருக்குங்க. ஃபுல் பாடி பெயிண்ட் வந்து ஒயிட்ல இருக்கு. பம்பர்ல உங்களுக்கு ரெட் ஆக்சன்ட்ஸ் கிடைக்கும். ஹெட்லாம்புக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரெட் ஹைலைட்ஸ் இருக்கு.
ஓஆர்விஎம்ஸ்ல மற்றும் சைட் ஸ்கர்ட்ஸ்ல, ரியர்ல எல்லா பக்கமும் ரெட் ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷனுக்குமே பாத்தீங்கன்னா இன்டீரியர் பிளாக் கலர்ல தான் இருக்கு. Black leatherette upholstery with red highlights அந்த மாதிரி விஷயங்கள் தான் கிடைக்குது உங்களுக்கு. ஃபீச்சர்ஸ் ரீதியாக எந்த விதமான குறையும் இல்லை, எல்லாமே இருக்கு. மேலும் எக்ஸ்டீரியரை பொறுத்தவரை இன்னொரு ஹைலைட் என்னன்னா இந்த ஸ்னோ ஸ்டார்ம் எடிஷனுக்கு மட்டும்தான் dual tone black colour roof option தர்றாங்க. அதுக்கு மேட்சிங்கா கிளாசி பிளாக் கலர் அலாய் வீல்ஸும் வருது. அடுத்தது டெசர்ட் ஸ்டார்ம் எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு யூனிக்கான பெயிண்ட் கலரோட வருதுங்க. ஒரு ஃபுல் கோல்டு கலர் தீம் கொடுத்துருக்காங்க வெளியே. டியூவல் டோன் ஆப்ஷன் அப்படின்னு கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட் கிரில், அலாய் வீல்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாசி பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில அந்த அளவு ரெட் ஹைலைட்ஸ் இல்லை, அதுக்கு பதிலாக பிளாக் மற்றும் சில்வர் எலிமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெட்லாம்ப்ஸ்ல மட்டும் ரெட் ஆக்சென்ட்ஸ் வருது. இன்டீரியர்ல ரெட் ஸ்டிச்சிங்க்கு பதிலாக ஒயிட் ஸ்டிச்சிங் மற்றும் ஒயிட் ஹைலைட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த MG கிளாஸ்டரோடைய இந்த புது ஸ்னோ ஸ்டார்ம் மற்றும் டெசர்ட் ஸ்டார்ம் எடிஷன்ஸ் டாப் வேரியன்ட்ஸ்ல மட்டும்தான் அவைலபிளாக இருக்கு. அதனால எல்லா விதமான ஃபீச்சர்ஸும் இதில் கிடைக்குதுங்க. உதாரணத்துக்கு full leatherette upholstery, front ventilated seats மற்றும் front power adjustable and massage seats, கூடவே மேசிவான டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஏராளமான connected car features, panoramic sunroof, 360 degree surround view camera system, wireless charging, triple zone automatic climate control AC மற்றும் ADAS level 2 features. ADAS level 2ல பார்த்தீங்கன்னா autonomous emergency braking, adaptive cruise control, lane departure warning, lane keeping assist, blind spot warning and collision avoidance system, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் வருதுங்க. ஸோ உங்களுடைய 60 லட்ச ரூபாய் பட்ஜெட்டுக்கு மிகப்பெரிய எஸ்யூவியா வேணும், அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ், தாராளமான கம்ஃபர்ட் ஸ்பேஸ், அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டான டெக்னாலஜி இப்படி எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா MG Gloster நல்லா இருக்கும். அதுலேயும் உங்களுடைய MG Gloster ரொம்ப தனித்துவமாக யூனிக்காக தெரியணும் அப்படின்னா இந்த புது ஸ்டார்ம் எடிஷன் சீரீஸ் ரொம்பவே நல்ல சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கூடிய விரைவிலேயே இந்த புது ஸ்டார்ம் எடிஷன்ஸோடைய டீடைல் ரிவ்யூஸ் நம்ம சேனல்ல உங்களுக்கு அவசியம் கொண்டு வருவோம். அது வரைக்கும் அவசியம் காத்துருங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.